ஆலங்குளத்தில் சாமானியன் 116வது நிறைவு நாள் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி கொண்டாட்டம். நடிகர் ராமராஜன் நடிப்பில் இயக்குனர் ராகேஷ் இயக்கத்தில் இசைஞானி இளையராஜா இசையில் சாமானியன் திரைப்படம் மே 23ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கில் சாமானியன் படம் திரையிடப்பட்ட நாளை தொடர்ந்து 100 நாட்களை தாண்டிய பிறகும் அரங்கம் நிறைந்த காட்சிகளாக காணப்பட்டது. ஆலங்குளம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த 55 கிராம மக்களின் அமோக வரவேற்பை பெற்ற சாமானியன் படத்தின் நேற்று 116வது நாள் நிறைவு நாள் ரசிகர்களின் கொண்டாட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. நேற்றும் ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கிற்கு பல்வேறு கிராமங்களில் இருந்து மக்கள் படம் பார்க்க குடும்பத்துடன் வந்திருந்தனர். அரங்கம் நிறைந்த காட்சிகளாக இருந்தது.
ராமராஜ் அங்கிள், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் படம் 115ஆம் பக்கம் வரைக்கும் போயிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் படமும் நல்லா இருக்கு.
தென்னிந்திய ராமராஜன் ரசிகர் மன்றம் மாநில தலைவர் எம்.எஸ். சுப்பையா தலைமையில் ரசிகர் மன்றத்தினர் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி 116வது நாள் வெற்றியை கொண்டாடினர். ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் உரிமையாளர் டிபிவி கருணாகர ராஜாவிற்கு ராமராஜன் ரசிகர் மன்றத்தினர் மாலை அணிவித்து மலர் கிரீடம் சூட்டி சால்வை அணிவித்து நன்றியை தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து நடிகர் ராமராஜன் ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் படம் பார்க்க வந்த ரசிகர்களுடன் வீடியோ கால் மூலம் உரையாடினார், நன்றியை தெரிவித்தார். பெண்கள் ரசிகர்கள் உற்சாகமாக கையசைத்து ராமராஜனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நடிகர் ராமராஜனின் சாமானியன் படம் வெளிவந்த நாள் முதல் நிறைவு நாள் வரை கடுமையாக உழைத்த தென்னிந்திய ராமராஜன் ரசிகர் மன்றம் மாநில தலைவர் ஆலங்குளம் சாமானியன் எம்.எஸ். சுப்பையா, அவருடன் இணைந்து பணியாற்றிய பூலாங்குளம் திருமலைச்சாமி, காசிநாதபுரம் கதிரவன், மாவட்ட தலைவர் கடையாளூர் டி பெரியசாமி, உடையாம்புலி மரியதாஸ், கீழப்பாவூர் கண்ணன், ஐந்தாம் கட்டளை சக்திவேல், லட்சுமியூர் சக்திகுமார், பாக்கியலட்சுமிபுரம் இசக்கிமுத்து, கரும்பனூர் மாடசாமி, ஐந்தாம் கட்டளை ராமர், முக்கூடல் பாஸ்கரன், உடையாம்புலி கதிரேசன், கடையாளூர் பரமசிவன், திருமலைச்சாமி, பாண்டியன், மணிகண்டன், வெள்ளத்துறை ஜெயக்குமார், முருகன், பூலாங்குளம் சரவணன் மற்றும் ராமராஜன் ரசிகர் மன்ற நிர்வாகிகள், ரசிகர்கள், ஆலங்குளம் மற்றும் சுற்றியுள்ள 55 கிராம மக்களுக்கு நடிகர் ராமராஜன் நன்றியை தெரிவித்தார்.
நல்ல கதை, சாமானிய மக்களுக்கான படம் என்பதால் இந்த படம் 115 நாட்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. நடிகர் ராமராஜன், இயக்குனர் ராகேஷ், இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா மற்றும் சாமானிய படக்குழுவினர், ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர் உரிமையாளர் டிபிவி கருணாகரராஜா, டிபிவி வைகுண்டராஜா, ராமராஜன் ரசிகர் மன்றத்தினர் உட்பட வெற்றிக்காக உழைத்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். தென்னிந்திய ராமராஜன் தலைமை ரசிகர் மன்றம்.
ஸ்டாஃப்லாம் இருப்பாங்களேடா. அந்த டேமன் ஃபோன் பண்றேன் உள்ள வா. ஊருக்காரங்க மொபைல் நான் பணத்தோட தான் வெளியே வருவேன்.
ஏய் பாத்துடா.
வீட்டுல இருந்து பேங்க் வந்திருக்கேன், பணத்தை எடுத்து வந்துடுறேன்.
அதான் சொன்னாலும் புரியாது. வேலையா பேசிக்கல.
பெரிய பேசிட்டு வா.
10 நிமிஷம் கழிச்சு வாங்க, எங்க லைஃபே சேஞ்ச் ஆயிடும்.
ஐயோ, 10 நிமிஷம்டா, 10 வருஷம் ஆனாலும் உங்க வாழ்க்கை.